வயசுல நான் படம் பார்க்கும்போதே அந்த நார்மலா பட்டை அடிச்சுட்டு ஒயிட்டு ஜிப்பா ருத்ராட்ச கொட்டைலாம் பார்க்கும்போது எனக்கு இது என்ன ஒரு- இது என்ன ருத்ராட்ச கொட்டை,
ருத்ராட்ச கொட்டை.
Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் நடிகர் சந்தானத்துக்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆன்மீகம்னு சொன்ன உடனே உங்களுக்கு வந்து யார் ஞாபகத்துக்கு வரான்னு கேட்கும்போது, ஆன்மீகம்னு சொன்னாலே எனக்கு ரஜினி சார் தான் அந்த மைண்டில் இருக்கிறாரு. எனக்கு ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடு இருக்கிறதுக்கு காரணமே ரஜினி சார் தான். நான் ரஜினி சாரோட தீவிரமான ஃபேன்.
எனக்கு ஆன்மீகத்துல கொஞ்சம் ஈடுபாடு இருந்துச்சு.
ஆ ஆ.
அதுக்கு காரணம் வந்து ரஜினி சார் தான். நான் ரஜினி சாரோட மிகப்பெரிய ஃபேனு.
ஸோ நான் அவரை பார்த்து தான் சிறு வயதிலேருந்து வந்து நெற்றியில் திருநீர் பூசுவதாகட்டும், உத்தராட்ச மாலை போடுவதாகட்டும், அவரை பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கிறேன். ஆன்மீகம் சொன்னாலே எனக்கு தலைவர் தான் தெரிகிறார் அப்படின்னு ஒரு சூப்பராக பேசியிருக்கிறாரு. இவர் மட்டுமல்ல, எல்லாருமே தலைவரோட ரசிகர்களாகட்டும், இல்லை ஜென்ரல் ஆடியன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து தலைவரை பார்த்து தான் வந்து திருநீர் எப்படி பூசுறது, உத்தராட்சம் போடுறது அப்படின்னு தலைவரை பார்த்து தான் வளர்ந்துருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.